மேட்டுப்பாளையம் அருகே அதிவேகமாக சென்ற இருசக்கர வாகனம் பேக்கரிக்குள் நுழைந்து மோதி விபத்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் காட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் முகமது அலி. இவர் தனது இருசக்கர வாகனத்தில் மேட்டுப்பாளையத்தில் இருந்து சிறுமுகை சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அதே சாலையில் அறிவொளி நகரை சேர்ந்த பர்கத்துல்லா என்பவர் இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக இரண்டு இருசக்கர வாகனங்களும் மோதிக்கொண்டதில் இதனால் கட்டுப்பாட்டை இழந்த முகமது அலியின் இருசக்கர வாகனம் சாலையின் ஓரத்தில் இருந்த பேக்கரிக்குள் அசுர வேகத்தில் புகுந்து மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் தலையில் பலத்த காயமடைந்த முகமது அலியை மீட்ட அக்கம்பக்கத்தினர் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சைக்கு பின்னர் மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மற்றொரு இருசக்கர வாகனத்தில் வந்த ஃபர்கத்துல்லாவுக்கும் காயம் ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் முகமது அலி ஓட்டி சென்ற இருசக்கர வாகனம் விபத்துக்குள்ளாகி அருகிலிருந்த பேக்கரியில் டேபிள்களை இடித்து தள்ளிவிட்டு உள்ளே நுழைந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக பேக்கரியின் உரிமையாளர் நூலிழையில் உயிர் தப்பினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.